வணக்கம் நண்பர்களே. இதோட பூ கட்டுறாங்கன்னு பாக்குறீங்களா? இதுதாங்க நம்ம புளிச்சக்கீரையில செடியில் இருக்கக்கூடிய பூ. அந்த பூ சில பேர் பார்த்துருப்பீங்க, சில பேர் பார்த்துருக்க மாட்டீங்க. பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. புளிச்சக்கீரை செடியில பூ இது மாதிரிதான் இருக்குங்க. நாம தமிழ்நாட்டுல தான் இது புளிச்சக்கீரைன்னு சொல்லுவாங்க. ஆந்திரா சைடெல்லாம் இது konguraன்னு சொல்லுவாங்க. எல்லாத்துக்கும் தெரியும் நினைக்கிறேங்க. இதனோட வீடியோ உங்களுக்கு போடலாம்னு நினைச்சேன். அதனாலங்க நான் புளிச்சக்கீரை எப்படி செய்யணும் அப்படின்றதையும் ஒரு வீடியோ எடுத்து போடலான்ட்டு இருக்கேங்க. உங்களுக்கு அது பின்னாடி போடுறேங்க. ஆல்ரெடி தொக்கு செஞ்சு எடுத்து வச்சிருக்கேன். அதை நான் உங்களுக்கு எடிட் பண்ணி போட்டு விட்றேன். இதான் பூ. பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. பார்த்தவங்க ஓகே, பார்க்காதவங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.